இன்று நூத்தி இருபத்தி இரண்டாவது கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு போட்டோகிராஃபர் ஜான் தலைமையில் லிங்கன் வித்யாலயா பள்ளி மற்றும் மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி விளையாட்டு பரிசுகள், கண் பார்வையற்ற ஐந்து நபர்களுக்கு அரசு மளிகை பொருட்கள் மற்றும் கர்ம வீரர் காமராஜர் ஐயா புகைப்படத்தை வழங்கினோம். குழந்தைகள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆசிரியர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சிக்கு உதவிய கோவை ஸ்டோர் செல்வம், அருள், அரோமா பாஸ்கர், ஜஸ்டின், மலரும் நினைவுகள் விக்ரம் பூபதி இரண்டு பள்ளிகளிலும் நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்ததற்கு அனைவருக்கும் நன்றி என்றனர்.
ஆ, கை தட்டுங்க எல்லாரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாட வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளியானது இந்த பகுதியில் ஒரு தமிழ் வழி கல்வி பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் காலமாக இந்த பகுதியில் செயல்பட்டு வருகிறது. எங்கள் பள்ளியில் இன்று சிறப்பாக காமராஜர் விழா கொண்டாடுறதுக்கு உதவிய நல்ல உள்ளங்களுக்கு மற்றும் கோவை ஸ்டோர் அவர்களுக்கும் புத்தம் டிவி நிர்வாக அவர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலரும்.
எங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு அனைவரும் உதவி செய்து பள்ளியின் நலத்திட்டங்கள் பல தந்து உதவி உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பள்ளிக்கு தேவையான சேர்கள் இதெல்லாம் கொடுத்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வோம். எங்கள் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், ஏன்னா ஆறு ஏழு எட்டு வகுப்புகள் வந்து சுயநிதி கல்வி பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. அதுவும் தமிழ் வழி கல்வியாக எந்த விதமான ஒரு கட்டணமும் இல்லாத இலவச கட்டாய கல்வியின் சட்டத்தின் கீழ் செயல்படும் ஒரு பள்ளியாக உள்ளது. அதனால் அந்த குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், யூனிஃபார்ம், அவங்களுக்கு தேவையான புத்தக பைகள் வழங்கினால் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் காமராஜ் ஐயா.
நோட்டு இதெல்லாமே வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த வருடம் வந்து சிறப்பாக விழிப்புணர்வாக கண் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கு வந்து கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. போட்டோகிராஃபர் தலைமை தாங்கி திரு ஜான் அவர்களும், அரோமா பாஸ்கர் அவர்களும், கோவை ஸ்டோர் செல்வம் அவர்களும், தினகரன் பத்திரிகையின் நிருபர் பூபதி திரு திருவாளர் பூபதி அவர்களும் பங்கெடுத்து, ஜெஸ்ஸி அகமத் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பங்கெடுத்து நம்ம பள்ளியில் வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க.